Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரஸ்க்கும் பாலையும் வச்சுட்டு ஒரு அருமையான குல்ஃபி எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி நீங்கள் குல்ஃபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக வேகமாக செஞ்சிடலாம். அதிகம் வந்துட்டு உங்களுக்கு பொருள் செலவும் ஆகாது, நேரமும் வேஸ்ட் ஆகாது, வேகமாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் செஞ்சு கொடுங்க. இப்போ என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு 7-8 பீஸு ரஸ்கை சின்ன சின்னதாக உடச்சிக்கிறேன். நீங்கள் என்ன பிராண்ட் ரஸ்க்கு உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு 1/4 கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்குவோம். நர நரன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். நீங்கள் நைஸாக இல்லைன்னா சளிச்சிட்டு இன்னொருக்கா கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் 1/2 லிட்ரு பால் எடுத்து அதை நல்லா ஹீட் பண்ணிக்குவோம். இதுலேயும் 1/4 கப்பு சுகர் சேர்த்துக்குவோம். சுகர் சேர்த்து இந்த சீனி கரைஞ்சி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், திக்கான பாலாகவே இருக்கட்டும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்துட்டா பாலோட டேஸ்ட்டு அவ்வளோவா தெரியாது. தண்ணி சேர்க்காம கட்டியாகவே இருக்கட்டும். இது நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல நைஸாக, அந்த ரஸ்க்கு தூளை 2 இதாக பிரித்து சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு கைவிடாமல் கட்டிப்படாமல் கிண்டிக்குவோம். நல்லா கிண்டி விடுங்க, கட்டி எதுவும் பற்றாமல் நல்லா கைவிடாமையே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இது நல்லா லிக்யூடாக வந்தோடனே திரும்ப இன்னொரு பாகத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து கொல கொலன்னு இல்லாமல் ஓரளவுக்கு அல்வா பதமும் இல்லாமல் லைட்டாக இலகுன தன்மையும் ரொம்ப இறுகாமையும் இருக்கிற ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. அந்த பாருங்கள் அது இந்த எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு போதும். இதை வந்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு பாருங்கள். இந்த நம்ம இப்படி எடுக்கையில் இந்த மாதிரி க்ரீமியாக வரணும் உங்களுக்கு. இது மாட்டி இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப கட்டியாக வந்துட்டாலும் கவலைப்பட வேணாம். அதை கூட பால் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இந்த மாதிரி வரணும் அரைச்சி எடுத்தால். இப்போ நான் பொடிசு பொடிசாக முந்திரி, பாதாம், பிஸ்தா இதுங்களை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம குல்ஃபி சாப்பிடையில இதெல்லாம் நம்ம சாப்பிடையில பல்லில் தட்டுப்படுற மாதிரி இருந்து நல்லா சாப்பிட்டோம்னா நட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுக்கிறது இந்த மாதிரி இருக்கணும். நல்லா அரைச்சி எடுக்கையில் இந்த க்ரீமி ஸ்ட்ரக்சரில் வந்துடும்.
இப்போ இதை நம்ம ஐஸ் மோல்டில் ஊற்றி மூடி வச்சுக்கிட்டு ஃப்ரீசரில் வச்சுருவோம். வச்சுட்டு நீங்கள் ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்னுடைய குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ஒன் டைம் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you. திரும்ப இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.